ஹலோ ட்ரேடர்ஸ், உங்கள் எல்லாத்துக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வீடியோவில் இந்த வீக்கான பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ் எல்லாம் என்னென்னலாம் இருக்குது, அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட், தீபாவளி ஃபெஸ்டிவல் போயிட்டுருக்கு. அதனால என்னுடைய கோர்ஸ்லேயும் சரி, சேம் டைம் மெம்பர்ஷிப்லேயுமே இங்கே டேரெக்டாகவே 50% ஆஃபரில் இப்போ சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ரெகுலராக நான் 1000 சேல் பண்ணுறேன். ஏன்னா அதே வந்து இப்போ 50% ஃப்ளாட்டாக இங்கே டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் 499ல் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த கோர்ஸில் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே நீங்கள் இங்கே லேர்ன் பண்ணிக்கலாம். மந்த்லி மெம்பர்ஷிப் ரெகுலர் ப்ரைஸ் 300ன்னு சேல் பண்ணுறேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக டேரெக்டாகவே 33% இங்கே டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 199ல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சேமாக இங்கே ரொம்ப அதிக பேர் வந்து ரெக்கமெண்டேஷனில் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கிறது இயர்லி மெம்பர்ஷிப் தான். இதோடைய ரெகுலர் ப்ரைஸ் 3000 சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக இங்கே தீபாவளிக்கு டிஸ்கவுண்ட் வந்து 50% டேரெக்டாகவே இங்கே ஆஃப் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். வெறும் ஜஸ்ட்டு 1499ல் நீங்கள் இங்கேயுமே ஜாயின் பண்ணிக்கலாம். ட்ரேடர்ஸ், இந்த தீபாவளி ஆஃபர்ஸ் வெறும் ஜஸ்ட்டு தீபாவளி எண்டு வரைக்கும் தான் இருக்கும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. அதனால் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட்டு ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டாக் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த ஸ்டாக்லையுமே நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸ் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் இன்னமுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ரவுண்ட் ஃபிகராக ஒரு 80% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கே டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே கிளியராக பார்க்க முடியுது. நல்ல கிளியராகவே இங்கே டெக்னிக்கல்ஸில் ஒரு ரவுண்டிங் பாட்டம் போட்டிருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தது ஒரு ஹேண்டல்ஸ் இன்னும் இங்கே பாசிட்டிவாக இங்கே மேக் பண்ணியிருக்கிறதுன்னு கிளியராக பார்க்க முடியுது. சேம் டைம் நம்ம இங்கே ஃபண்டமெண்டல்ஸ்னு பார்த்துச்சுன்னா மார்க்கெட் கேப் ஒரு 59,000 க்ரோரில் இருக்க ஒரு இதுவுமே ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் பிஇ இங்கே 5 மல்டிபிளில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. And same time industry PE இங்கே 7ல் இருக்குது. இன்னமுமே சொல்ல போச்சுன்னா அந்தளவுக்கு அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு கீழே லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க ட்ரேடர்ஸ், புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 183 இருக்குது. ஏன்னா கரண்ட் ப்ரைஸ் வந்து 130 தான் இருக்குது. I hope கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே புக் வேல்யூ விட ஸ்டாக் ப்ரைஸ் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போச்சுன்னா இந்த ஸ்டாக் வந்து இப்பயுமே ஒரு அண்டர் வேல்யூவேஷன் தான் இருக்கிறத கிளியராக பார்க்க முடியுது. ROCE இங்கே 6% இருந்தாலும் அட் சேம் டைம் ROE பாருங்கள் 12% இருக்குது. இது பாசிட்டிவான advantage. And same time banking sector stock இங்கே டெட் டு ஈக்விட்டி 11 இருக்குது. இந்த டெட் டு ஈக்விட்டியை நம்ம பேங்கிங் செக்டர் ஸ்டாக்கில் நம்ம பார்ப்போமா இல்லையா, மீன்ஸ் நான் எல்லா அதிகமான வீடியோஸும் சொல்லியிருக்கேன். நம்ம பார்ப்போமா இல்லையான்னு சொல்லிட்டு எஸ்ஸா நோவான்னு சொல்லிட்டு டெஃபினட்டாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு கம்பெனி பண்ணிகிட்டு இருக்க பிஸ்னஸுமே ரொம்ப சிம்பிள் தான். பேங்கிங் செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
குவார்டர் ரிசல்ட்டுமே இப்போ கரண்ட்டாக மீன்ஸ் லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் ரெவென்யூ பார்த்தீங்கன்னா 17,400 க்ரோர்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ வந்து கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் 18,000 க்ரோர்ஸுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ரெவென்யூ இருக்குது. மீன்ஸ் சொல்ல போச்சுன்னா ப்ரீவியஸில் இருக்க எல்லா குவார்ட்டரையும் கம்பேரிசன் பண்ணாலும் ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இங்கே ரெவென்யூ பார்க்க முடியுது. அட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே பாருங்கள், இதுவுமே இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் 2400 க்ரோர்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ 2500 க்ரோர்ஸ் இருக்குது. ஈவன் இதையுமே கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் ஒரு 2 குவார்ட்டர்ஸ் வேணா ஒரு ஹையில் இருக்குன்னு சொல்லலாம். மீன்ஸ் இது வந்து ஒரு தேர்ட் டைம் வந்து இங்கே ஹையில் வந்து இங்கே பார்க்க வந்து. அண்ட் இந்த அளவுக்கு பாசிட்டிவானாலும் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்டாக வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா வெறும் 3% தான். மீன்ஸ் அந்த ஃபைனான்சிங் ப்ராஃபிட் மார்ஜின் சொல்லுவாங்க, 3% இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ 6% இருக்குது. இதுவுமே ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லேயுமே மார்ச் 2023 இது ஃபைனான்சியல்ஸில் 47 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அப்புறம் 61 க்ரோர்ஸ், இப்போ 71 க்ரோர்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெயிலிங் 12 மந்த்துக்கு மீன்ஸ் எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணாலுமே ரெவென்யூ 73 க்ரோர்ஸு ஒரு நல்ல பாசிட்டிவான ரெவென்யூ இருக்குது. அதேமாதிரி நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னாலும் 3800, 6500, 9500, 9600. Means every year கண்டினியூவாக ரெவென்யூவாக இருக்கட்டும் அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் ரெண்டுமே இங்கே கண்டினியூவாக க்ரோ ஆகிட்டு இருக்கிறதுமே இதுவுமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். அண்ட் ஃபைனான்சியல்ஸுமே கிளியராக பார்க்க முடியும். பப்ளிக் கிட்ட ப்ரீவியஸ் ஜூன் குவார்ட்டரில் ஒரு 7% ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அண்ட் இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் குவார்ட்டரில் ஒரு 6% ஸ்டேக்ஸாக இருக்குது. இதுவே ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியுது. மீன்ஸ் இந்த ஸ்டேக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பிக் பிளேயர் கிட்ட தான் இங்கே மேலே போயிருக்கு. அதனால் இதுவுமே ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். அண்ட் நம்ம டெக்னிக்கல்ஸையுமே இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ரெசிஸ்டன்ட் இருக்குல்ல, ஃபஸ்ட் இங்கே ரெசிஸ்டன்ட் மேக் பண்ணியிருக்கு. மீன்ஸ் இது கன்ஃபர்மேஷன் இல்லை. அண்ட் கிளியராக இங்கே ரெசிஸ்டன்ட் மேக் பண்ணப்போ இங்கேருந்து ப்ராப்பராக வந்து இங்கே கன்ஃபர்மேஷனாக இருக்குது. அட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. இதுவுமே இங்கே பாசிட்டிவான confirmation, means break out confirmation first confirmation கிடச்சிருக்கு. அண்ட் வால்யூமே பார்த்துச்சுனாலும் மீன்ஸ் அந்த ரெசிஸ்டன்ட் லைனுக்கு இங்கே மேக் பண்ணும்போது 23 மில்லியன்ஸ் இருந்துச்சு. அண்ட் இங்கே இன்றைக்குமே பிரேக் அவுட் இங்கே மீன்ஸ் ரெசிஸ்டன்ட் இங்கே பிரேக் அவுட் பண்ணும்போதுமே ஒரு 27 மில்லியன்ஸு ஒரு நல்ல பெட்டரான இங்கே வால்யூம்ஸும் கிளியராக பார்க்க முடியுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா இன்னும் வந்து ஒரு க்ரீன் கேண்டலில் ஒரு மேலே ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சின்னா அப்கமிங் டேஸில் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி கிடைக்கும் போது இன்னொரு பாசிட்டிவான மீன்ஸ் ரேலி பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே பார்க்க முடியும். லிஸ்ட்டில் இருக்கிற நெக்ஸ்ட் ஸ்டாக் ரெடிகோ கைதான். அண்ட் இந்த ஸ்டாக்குமே நம்ம இங்கே டெக்னிக்கல் பார்த்துச்சுன்னா சொல்கிற அளவுக்கு கீழே பாட்டமில் தான் ட்ரேட் ஆகலை. ஆக்சுவலி சொல்ல போச்சுன்னா ஒரு new high, all time high இருக்குல்ல, ஒரு நியூ ரெக்கார்ட்ஸை தான் இங்கே மேக் பண்ணிவிட்டு ஆல் டைம் ஹையில் தான் இங்கே ஸ்டாக்ஸுமே டெக்னிக்கல்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேருந்துமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ட்ரெண்ட் லைன் பார்க்க முடியும். அப் ட்ரெண்ட் லைனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. அண்ட் நம்ம ஃபண்டமெண்டல்ஸுமே இங்கே பார்த்துச்சுன்னா இந்த கம்பெனி ஒரு 43,000 க்ரோர்ஸ் இருக்குது. இதுவுமே ஒரு மிட் கேப் ஸ்டாக்குன்னு சொல்லலாம். ஸ்டாக் பிஇ 107 இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 31 தான் இருக்குது. கிளியர் அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்பயுமே ரொம்ப ஓவர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆர்ஓசிஇ 16% இருக்குது. ஆர்ஓஇ இங்கே 13% இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு டீசெண்டாக இருக்கிறது பார்க்க முடியுது. அண்ட் ப்ரமோட்டர் ஹோல்டிங் பாருங்கள், 40% இருக்குது. 40% இங்கே ப்ரமோட்டர் ஹோல்டிங் இருந்தாலுமே எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இங்கே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இது பாசிட்டிவான அட்வான்டேஜ். அண்ட் டெட் ஈக்விட்டியுமே பார்த்தீங்கன்னா இந்த 0.28 தான் இருக்குது. ஆக்சுவலி சொல்ல போச்சுன்னா ரொம்ப அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இங்கே பார்க்க முடியுது. கம்பெனி பண்ணிட்டு இருக்க பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம், லிக்கர் பிஸ்னஸ் தான் கம்பெனி இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் குவார்டர் ரிசல்ட்டுமே பார்த்தீங்கன்னா last September quarter, sorry, last June குவார்ட்டரில் 1137 crore இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் 1500 க்ரோர் இங்கே சேல்ஸ் ஆயிருக்கு. அண்ட் நெட் ப்ராஃபிட்டுமே 76 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா 133 க்ரோர்ஸ் வந்து நல்ல பாசிட்டிவாக இருக்கும். ஈவன் சொல்ல போச்சுன்னா லாஸ்ட் குவார்ட்டரோட நெட் ப்ராஃபிட் பார்த்தாலுமே இங்கேயுமே பாசிட்டிவாக தான் இருக்குது. சேம் டைம் நம்ம சேல்ஸுமே பார்த்தா லாஸ்ட் குவார்ட்டரோட இங்கேயுமே இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. மீன்ஸ் குவார்டர் ஆன் குவார்ட்டர் இங்கே சேல்ஸாக இருக்கட்டும் இல்லை நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. இது most advantage. And same time நம்ம நெட் ப்ராஃபிட்டும் இங்கே கிளியராக பார்க்கலாம். 3000 crores, 4000, 4800, 5200 crores இது trailing 12 month means all time ஹையில் இங்கே நெட் ப்ராஃபிட்டும் மேக் பண்ணியிருக்காங்க, மீன்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் நம்ம சாரி நெட் ப்ராஃபிட் இல்லை, சேல்ஸ் வந்து இங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இங்கே நெட் ப்ராஃபிட் பார்த்தாலுமே 200 crores, 256 crores, 345 crores, 402 crores means கண்டினியூவாக சேல்ஸையுமே நெட் ப்ராஃபிட்டுமே கண்டினியூவாக இங்கே மீன்ஸ் ஹை போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அண்ட் சேம் டைம் சொல்லிச்சுன்னா ஆல் டைம் ஹையில் இங்கே சேல்ஸுமே பார்க்க முடியுது, ஆல் டைம் ஹையில் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்க்க முடியுது. அண்ட் இன்வெஸ்டர் செக்ஷன்ஸ்லையுமே இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். இங்கே ஓரளவுக்கு பப்ளிக் கிட்ட லாஸ்ட் குவார்ட்டரில் 16.03% ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே இந்த குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 16.31% இருக்குது. இது ஸ்லைடாக சொல்லிச்சுன்னா மீன்ஸ் பிக் பிளேயர் கிட்டேருந்து இங்கே ஸ்மால் பிளேயர் கிட்ட இங்கே ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே சேஞ்ச் ஆயிருக்கும். இது ஒரு ஸ்லைடான ஒரு நெகட்டிவான விஷயம் தான். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ் இங்கே கிளியராக பாருங்கள். இண்டிகேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இங்கே ரிமூவ் பண்ணிக்கிறேன் ட்ரெண்ட் லைனை, உங்களுக்கு கிளியராக புரியும். எப்போல்லாம் இந்த ப்ரீவியஸில் பாருங்கள், டெக்னிக்கல்ஸில் 200 டேஸ் இந்த மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, அதுக்கு கீழே வரும்போது ஸ்டாக் ப்ரைஸில் ஒரு நல்ல ரேலி தந்திருக்கிறத நீங்கள் கிளியராக பார்க்க முடியும். அதேமாதிரி சேமாக இங்கேயுமே பிரேக் பண்ணிவிட்டு கீழே வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது 200 டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் கொண்டு அடுத்தது இங்கேருந்து ஒரு ரேலி தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். 200 days means black colour line இருக்குல்ல, அதை டச் பண்ணப்போ ஒரு ரேலி கிடச்சிருக்கு. திரும்பவும் கீழே டச் ஆச்சு, ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி கிடச்சிச்சு. அண்ட் அதுக்கடுத்துமே இங்கே டச் ஆச்சு, ஒரு ரேலி கிடச்சிருக்கு. இது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இன்னொன்றுமே இங்கே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிங்கன்னா, இங்கே இருக்கிற blue colour line and same time pink colour line இருக்குல்ல, இது நல்லா கிளியராக பாருங்கள். இது ரெண்டுமே எதை மென்ஷன் பண்ணுதுன்னா 20 days moving average and same time 50 days moving average இருக்குல்ல, இதை தான் மென்ஷன் பண்ணுது. ஒரு லாஸ்ட் ஒரு நியர் அபவுட் வந்து ஏப்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் நல்லா கிளியராக பார்க்க முடியும். எப்போல்லாம் இந்த லைன் வந்து டச் பண்ணுது, அப்போ எல்லாமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். I hope கிளியராக புரிஞ்சிருக்கும். ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா எத்தனை தடவை இந்த மாதிரி ரிவர்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு near about 1 2 3 4 5 6 7 7 times இங்கேருந்து ஒரு ரிவர்ஸாக இருக்குது. அது கிளியராக பார்க்க முடியுது. Same 20 days moving average and same time 50 days moving ஆவரேஜை இங்கே டச் பண்ணும்போது கிளியராக ரிவர்ஸ் ஆகிறத கிளியராக பார்க்க முடியுது. அதே போல் வரப்போகிற அப்கமிங் டேஸில் இங்கே இண்டிகேட்டர்ஸில் திரும்பவுமே 20 days and 50 days கீழே பாட்டமில் வரும்போது இங்கேருந்து திரும்ப ரிவர்ஸில் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேருந்து நல்லா கிளியராகவே இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே பார்க்க முடியுது. ட்ரேடர்ஸ், என்னோட யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது. பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்தால் நான் அங்கேயுமே உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ணுறதுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் சேம் டைம் நம்மளுடைய டெலிகிராம் சேனலுமே இருக்குது. ஒரு சில பெஸ்ட்டான ஸ்டாக் சேட்ஸ்லாம் இருந்தால் நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். நீங்கள் அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த ரெண்டு பெஸ்ட்டான இந்த வாரத்துக்கான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். திரும்ப நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் வீடியோஸில் என்ன ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ணி சொல்லணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம் ட்ரேடர்ஸ். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.